மேசராசி அன்பர்களே, வெளியூர் வர்த்தக பணிகளில் கவனம் வேண்டும். பெற்றோர் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தனம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய வீடு மற்றும் மனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். இன்று உங்களுக்கு பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். மேசராசி கனி நட்சத்திர பலன்கள். அஸ்வினி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பரணி அறிமுகம் ஏற்படும். கிருத்திகை சிந்தனைகள் மேம்படும். ரிஷபராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உத்தியோக பணிகளில் திடீர் மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். புதுவிதமான சிந்தனைகள் மனதில் ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்லவும். பலம் மற்றும் பலவீனத்தை புரிந்து கொள்வீர்கள். வாகனம் சார்ந்த செயல்களில் ஆர்வம் ஏற்படும். இன்று உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். ரிஷபராசி கனி நட்சத்திர பலன்கள். கிருத்திகை கவனம் வேண்டும். ரோஹிணி அனுசரித்து செல்லவும். மிருக சிரிசம் ஆர்வம் மேம்படும். மிதுன ராசி அன்பர்களே, மற்றவர்களின் குறைகளை மாறுபட்ட முறையில் சுட்டிக்காட்டுவது நல்லது. சக ஊழியர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து செல்லவும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. எதிர்பார்த்த தனவரவுகள் கால தாமதமாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் அலைச்சல் ஏற்படும். உலக வாழ்க்கை பற்றிய புதிய கண்ணோட்டம் உண்டாகும். இன்று உங்களுக்கு தடைகள் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுன ராசி கனி நட்சத்திர பலன்கள். மிருக சீரிசம் விட்டு கொடுத்து செல்லவும். திருவாதிரை வரவுகள் கிடைக்கும். புனர்பூசம் புதுமையான நாள். கடகராசி அன்பர்களே, மனதில் எண்ணிய நீண்ட நாள் ஆசைகள் சில நிறைவேறும். பெற்றோர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சுபகாரிய எண்ணங்கள் பலிதமாகும். வியாபாரத்தை பெருக்குவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். நிர்வாக திறமைகள் வெளிப்படும். இன்று உங்களுக்கு பாராட்டு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். கடகராசி கனி நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் ஆசைகள் நிறைவேறும். பூசம் அனுபவம் கிடைக்கும். ஆயில்யம் திறமைகள் வெளிப்படும்.
சிம்ம ராசி அன்பர்களே, உறவினர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். வியாபார பணிகளில் ஒத்துழைப்புகள் மேம்படும். வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவருடன் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். இன்று உங்களுக்கு நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சிம்ம ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மகம் ஆதரவு கிடைக்கும். பூரம் குழப்பம் விலகும். உத்திரம் அனுபவம் வெளிப்படும். சிம்ம ராசி அன்பர்களே, உறவினர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். வியாபார பணிகளில் ஒத்துழைப்புகள் மேம்படும். வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவருடன் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். இன்று உங்களுக்கு நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சிம்ம ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மகம் ஆதரவு கிடைக்கும். பூரம் குழப்பம் விலகும். உத்திரம் அனுபவம் வெளிப்படும். சிம்ம ராசி அன்பர்களே, உறவினர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். வியாபார பணிகளில் ஒத்துழைப்புகள் மேம்படும். வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவருடன் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். இன்று உங்களுக்கு நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சிம்ம ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மகம் ஆதரவு கிடைக்கும். பூரம் குழப்பம் விலகும். உத்திரம் அனுபவம் வெளிப்படும். கன்னி ராசி அன்பர்களே, உறவினர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். தவறிய சில பொருட்கள் பற்றிய விவரங்கள் அறிவீர்கள். வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்புகள் உண்டாகும். தந்தையுடன் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். இன்று உங்களுக்கு செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். கன்னிராசி கனி நட்சத்திர பலன்கள். உத்திரம் புரிதல்கள் உண்டாகும். அஸ்தம் சிந்தனைகள் மேம்படும். சித்திரை வாதங்கள் மறையும்.
துலாம் ராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். கல்வி சார்ந்த பணிகளில் இழுபறியான சூழல் ஏற்படும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். உங்கள் மீது சிறு சிறு வதந்திகள் அவ்வப்போது ஏற்பட்டு மறையும். வியாபார பணிகளில் விடாபிடியான செயல்களை குறைத்துக் கொள்ளவும். சிறு தூர பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். இன்று உங்களுக்கு கனிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி கனு நட்சத்திர பலன்கள். சித்திரை அனுசரித்து செல்லவும். சுவாதி பிரச்சனைகள் நீங்கும். விசாகம் அலைச்சல்கள் உண்டாகும். விருச்சக ராசி அன்பர்களே, கடினமான செயல்களையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். சகோதரர்கள் வகையில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள் ஏற்படும். போட்டிகளில் பங்கு பெற்று பாராட்டுகளை பெறுவீர்கள். நண்பர்களின் உதவி மூலம் இழுபறியான சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். இன்று உங்களுக்கு அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சக ராசி கனு நட்சத்திர பலன்கள். விசாகம் உதவிகள் கிடைக்கும். அனுசம் ஒத்துழைப்பான நாள். கேட்டை இழுபறிகள் மறையும். தனுசு ராசி அன்பர்களே, காப்பீடு தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். முக்கியமான முடிவுகளில் விவேகத்துடன் செயல்படவும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுக்கு ஆதாயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். தனுசு ராசி கனு நட்சத்திர பலன்கள். மூலம் சிந்தித்து முடிவெடுக்கவும். பூராடம் ஆதரவான நாள். உத்திராடம் வாதங்களை தவிர்க்கவும். மகர ராசி அன்பர்களே, உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்களால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் சார்ந்த செயல்களில் விவேகம் வேண்டும். உத்தியோக பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். மனதில் புதுவிதமான சிந்தனைகளும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். இன்று உங்களுக்கு நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகர ராசி கனு நட்சத்திர பலன்கள். உத்திராடம் அனுசரித்து செல்லவும். திருவோணம் வாய்ப்புகள் கிடைக்கும். அவிட்டம் தன்னம்பிக்கை மேம்படும்.
கும்பராசி அன்பர்களே, வியாபார பணிகளில் லாபகரமான சூழ்நிலை காணப்படும். தாயாருடன் அனுசரித்து செல்லவும். புதிய வேலை நிமித்தமான முயற்சிகள் ஈடேறும். வங்கி பணிகளில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். கால்நடை பணிகளில் ஆதாயம் மேம்படும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். அரசு தொடர்பான புரிதல்கள் மேம்படும். இன்று உங்களுக்கு புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கும்பராசி கணு நட்சத்திர பலன்கள். அவிட்டம் லாபகரமான நாள். சதயம் இழுபறிகள் குறையும். பூரட்டாதி புரிதல்கள் மேம்படும். மீனராசி அன்பர்களே, உறவினர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். கலைத்துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். தோற்றப்பொழிவில் மாற்றம் ஏற்படும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். வரவுகளை மேம்படுத்துவது குறித்த எண்ணங்கள் கைகூடும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். உத்தியோக பணிகளில் முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். மீனராசி கணு நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி புரிதல்கள் உண்டாகும். உத்திரட்டாதி மாற்றம் உண்டாகும். ரேவதி முன்னேற்றமான நாள்.